R R B railway recruitment board இதில் நிறைய ஜாப்புக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இந்த ஜூலை முப்பதுலேருந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு உண்டான வினா விடைகளை நான் போட்டுட்ருக்கேன். இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். அறிவிப்பும் இன்றைக்கி வந்துருச்சு. கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலை கிடைக்குன்ற நம்பிக்கையோடு படிங்க. Okay, thank you.
ஜோடி யாரு? யாரு? பாஸ்கர் பாவா இல்ல விஜய் ஸ்லயமா?
H T T W P government இணையதளம் எந்த மூன்று மொழிகளில் செய்திகளை வெளியிடுகிறது? ஆங்கிலம், உருது, இந்தி. இந்திய விணைத்துறையின் விமானத்துறையின் தந்தை, father of nation Indian aeronautics என அழைக்கப்படுபவர் J T J R T Tata. எனது பயணம் என் சுயசரிதையில் ஆசிரியர் A P J Abdul Kalam Kalam. John Logie Baird J L Baird கண்டுபிடித்தது எது? தொலைக்காட்சி, டெலிவிஷன். விலங்கியல் தத்துவம் என்ற நூலை எழுதியவர் லமார்க் லாமார்க். பூரண சுயராஜ்யம் பெறுவதே நோக்கம் என்ற தீர்மானம் இந்த மாநாட்டில் தான் நிறைவேற்றப்பட்டது. லாகூர் காங்கிரஸ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. ராம்கார் காங்கிரஸ் மாநாடு யாருடைய தலைமையில் நடந்தது? மௌலானா அபுல் கலாம் ஆசாத். காந்தி சாகர் அணை அமைந்துள்ள இடம் மத்திய பிரதேசம், ஒடிசா, மத்திய பிரதேசம். சக்கரவர்த்தி திருமகன் என்ற படை படைப்பின் ஆசிரியர் ராஜாஜி. இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் சுப்பிரமணி சுப்பரேன் நீர்மூழ்கி கப்பல் சப்மரேன் எது? ஐஎன்எஸ் அரிஷாந்த். பொறுத்துக. டென்னிஸ் வீரர்கள் வீரர்களின் தாய்நாடு Rafael Nadal Spain, Roger Federer Switzerland, Novak ஜோகோவிச் Serbia, David Ferrer Spain. இந்தியாவின் தொலைக்காட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது. மத்திய கனிம ஆராய்ச்சி வன நிறுவனம் அமைந்துள்ள நகரம் தன்பாத். பொருத்துக. கண்டுபிடிப்புகள், அறிஞர்கள். மின்காந்த கொள்கை J J Thomson, electron Maxwell, தனிம வரிசை அட்டவணை மெண்டலீஃப், செல் ராபர்ட் குக். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் ஐஎஸ்ஆர்ஓ ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. துர்தர்ஷன். ஓடிஐஎஸ் என்பது எதன் வியாபார பெயர்? லிப்ட் மற்றும் எலிவேட்டர்கள். சுருக்கெழுத்து முறையை கண்டறிந்தவர் சர் ஐசக் பிட்மன். நில வரைபடங்களை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள நிறுவனம் சர்வே ஆஃப் இந்தியா. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சிம்லா ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டவர்கள் இந்திரா காந்தியும் சுல்பிகர் அலி பூட்டோவும். பாராளுமன்றத்தின் தாய் என அழைக்கப்படும் நாடு இங்கிலாந்து. பொருத்துக. நாடாளுமன்றத்தின் பெயர் நாடு Diet Japan. Knesset Israel. Congress Congress America. Sansad India. Parliament England. தமிழில் முதல் முதலாக வெளிவந்த ஆண்டு நூலின் இயர்புக் ஆசிரியர் பெ. தில்லைநாயகம். சுதந்திரப் போராட்ட புரட்சிக்கான அனுஷீலன் சும சமிதியின் துணைத் தலைவராக இருந்தவர் Chittaranjan Das. Midnight children என்ற சல்மான் ருஷ்டியின் படைப்புக்கு கிடைத்த விருது புக்கர் விருது. சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் ஆர். பி. சேதுப்பிள்ளை. எவரெஸ்ட் சிகரத்தில் மூன்று முறை ஏறிய முதல் இந்திய பெண்மணி அன்ஷு ஜம்ஜென்பா. இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் சக்தி வாய்ந்த சூப்பர் கம்ப்யூட்டர் பெயர் பரம் எயிட் தௌசண்ட். தமிழகத்தில் வழங்கப்படும் ஔவையார் விருது எந்த ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. எந்த ஆண்டு முதல் உலக மக்கள் தொகை தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது. வேதாச்சலம் என்ற இயற்பெயருடைய தமிழறிஞர் மறைமலை அடிகள். தொண்ணூற்றி நாலு மலர்கள் கருகிய கும்பகோணம் தீ விபத்து நடைபெற்ற நாள் ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி நாலு.
அண்டார்டிகாவில் உள்ள இரண்டாவது இந்திய ஆய்வு நிலையத்தின் பெயர் மைத்ரி. இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது நெல்சன் மண்டேவா மண்டேலாவிற்கு எந்த வருடம் வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. உலகிலேயே மிகப்பெரிய வைரச் சுரங்கம் எங்குள்ளது? கிம்பர்லி கிம்பர்லி. இருபத்தோராம் நூற்றாண்டின் இருபத்தோராம் நூற்றாண்டின் மிக நீண்ட சூரிய கிரகணம் நடைபெற்ற நாள் ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜூலை இருபத்தி ரெண்டு. பின்வருவனவற்றில் பறவையில் வல்லுநர் சலீம் அலி எழுதிய நூல் எது? மேற்கண்ட அனைத்தும். சுபாஷ் சந்திர போஸின் பிறப்பிடத்தின் பெயர் என்ன? ஜானகிநாத் பவன், கட்டாக். லிட்டில் கார்போரல் என அழைக்கப்படுபவர் நெப்போலியன். அன்னை தெரசாவின் பூர்வீக நாடு அல்பேனியா. சமாதான மனிதர் மேன் ஆஃப் பீஸ் என்று அழைக்கப்படுபவர் லால் பகதூர் சாஸ்திரி. தென் துருவத்தை அடைந்த முதல் மனிதர் அமண்ட்சன். செய்குதம்பி பாவலர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? சதாவதானி. விரைவு தபால் சேவை ஸ்பீட் போஸ்ட் சர்வீஸ் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. ஹுன்கோ என்ற நிறுவனம் எந்த துறையில் ஈடுபட்டுள்ளது? வீடுகள் கட்டுதல். ஃபெரா என்பதன் விரிவாக்கம் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷன் ஆக்ட். தமிழ் நமது தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் எதை குறிக்கிறது? முன்னேற்றம். இந்திய நாட்டின் வறுமையை ஒழிக்கவும் நிலையான பொருளாதார வளர்ச்சியை பெறவும் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் கூறிய திட்டம் பூரா providing urban amen amenities of rural areas. போதைப் பொருட்கள் மற்றும் குற்றங்கள் மீதான ஐநா சபையின் அலுவலகத்தின் தலைமையிடம் யுஎன்ஓடிசி எங்கு அமைந்துள்ளது? வியன்னா, ஆஸ்திரியா. கீழ்கண்ட அமைப்புகளுள் எது ஐநா சபையுடன் தொடர்பு இல்லாதது? தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அமைப்பு ஏசியன். ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்று முழங்கியவர் லால் பகதூர் சாஸ்திரி. பதவி இருந்தபோது வெளிநாட்டில் இருந்த இறந்த இந்திய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி.
Lala Lajpat Rai தடியடிபட்டு இறப்பதற்கு காரணமாக இருந்த நிகழ்வு சைமன் குழுவிற்கு எதிரான போராட்டம். அபினவ் பாரத் சங்கத்தை தோற்றுவித்தவர் V. D. Savarkar. Madam Cama வடிவத்தை சுதந்திர இந்தியாவின் தேசிய கொடியின் நடுவில் பொறிக்கப்பட்டிருந்த வந்தே மாதரம் எந்த மொழியில் பொறிக்கப்பட்டது? தேவநாகரி. அரிய சங்கத்தை லயன்ஸ் கிளப் நிறுவியவர் யார்? Merlin Jones. இந்தியாவின் மிகப்பெரிய சிறைச்சாலை லார்ஜஸ்ட் பிரைசன் எங்குள்ளது? திகார், டெல்லி. நமது தேசிய கொடியின் முதல் மாதிரியை மாடல் உருவாக்கியவர் காமா அம்மையார். ஏழு குன்றுகளின் மீதுள்ள நகரம் சிட்டி ஆஃப் செவன் ஹில்ஸ் என்று எதற்கு பெயர்? ரோம். ரோம். எந்த நாட்டிற்கு இரண்டு தேசிய கீதங்கள் உண்டு? ஆஸ்திரேலியா. இந்தியாவில் முதல் முதலில் தொடங்கப்பட்ட பொதுத்துறை பப்ளிக் செக்டர் நிறுவனம் எது? தாமோதர் பள்ளத்தாக்கு கழகம் டிவிசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ரகசிய காங்கிரஸ் ரேடியோவை Congress radio secret Congress radio நடத்தியவர் உஷா மேத்தா. வட்டிகைச் செய்தி என்னும் தொடர் குறிக்கும் கலை ஓவியம். இந்தியாவில் தொல்பொருள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நகரம் கான்பூர். பிர்கன்ஹெட் என்ற ஆங்கில சவாலை ஏற்று வெளியிட்ட நேரு அறிக்கை வெளியிட்டவர் மோதிலால் நேரு. இந்தியாவில் இடம்பெயரும் வேளாண்மை மேற்கொள்ளும் பழங்குடியினர் போடோ. இந்தியாவில் வனமகா உற்சவம் எந்த மாதங்களில் நடைபெற்று வருகிறது? July, August.
யாரு? பாஸ்கரேவாவா இல்ல விஜய் சார்?
சூரியன் உதயமாகும் நாடு ஜப்பான். இந்திய விமானப்படையில் தலைமை அதிகாரியின் பதவி எது? Air chief marshal. தேசிய மாணவர் படை என் சி சி நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. குளிர்சாதன பெட்டியை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் ஹாரிசன். டேக்கோ மீட்டரின் பயன்பாடு யாது? விமானத்தின் வேகம் அறிய. தமிழ்நாட்டின் பிரதான மருத்துவ முறை எது? சித்த மருத்துவம். இந்தியாவில் கோதுமை களஞ்சியம் எனப்படுவது பஞ்சாப். தஞ்சாவூர் மாவட்டத்தில் நெல் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைந்துள்ளது? ஆடுதுறை. தமிழ்நாட்டைச் சேர்ந்த வேளாண் விஞ்ஞானி யார்? Doctor M S Swaminathan. சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று அறிவித்த முதல் இந்தியர் யார்? பாலகங்காதர திலகர். மாரினர் விண்கலம் மாரினர் ஸ்பேஸ்ஷிப் கோளுக்கு அனுப்பப்பட்டது செவ்வாய். புதுடெல்லிக்கு முன்பு இந்தியாவின் தலைநகரம் போல் செயல்பட்ட நகரம் கொல்கத்தா. கொல்கத்தா. பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தவர்கள் இந்தியர்கள். ராமானுஜர் பிறந்த இடம் காவடி காலடி. ராமானுஜர் பிறந்த இடம் காலடி. கடற்படையின் தலைமை அலுவலர் அட்மிரல். சிவப்பு எறும்பின் கொடுக்கில் உள்ள அமிலம் பார்மிக் அமிலம். சிவப்பு எறும்பின் கொடுக்கில் உள்ள அமிலம் பார்மிக் அமிலம். ஆஸ்திரேலியாவின் தேசிய சின்னம் கங்காரு. சுதந்திர தேவி சிலையை அமெரிக்காவுக்கு பரிசளித்த நாடு சுதந்திர தேவி சிலையை அமெரிக்காவுக்கு பரிசளித்த நாடு பிரான்ஸ். ஆங்கில கால்வாயை நீந்தி ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்த முதல் இந்தியர் மிகிர் சென். கிவி என்பது டேஷின் வியாபார பெயராகும். Shoe polish. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஒலிம்பிக்ஸின் இறுதி ஆட்டத்தில் கலந்து கொண்ட இந்திய ஓட்டப்பந்தய வீராங்கனை யார்? அஞ்சு பாபி ஜார்ஜ். ரஞ்சித் ரஞ்சி கோப்பை, துலீப் கோப்பை மற்றும் ராணி கோப்பை எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? கிரிக்கெட். நெருப்பு வளையம் என அழைக்கப்பட்ட கடல் பசிபிக் பெருங்கடல். இந்தியாவின் நுழைவாயில் கேட்வே ஆஃப் இந்தியா எங்குள்ளது? மும்பை. லண்டனில் சென்று சிம்பெனி இசைத்தவர் சிம்பனி இசைத்தவர் யார்? இளையராஜா. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எனது நண்பர்கள் என்று கல்வெட்டில் பொறித்த மன்னர் அசோகர். உலக வங்கியின் மறுபெயர் என்ன? I B R D. Iraq நாட்டின் பழமையான பெயர் மெசபடோமியா. மாசேதுங் குடியரசை உருவாக்கியவர் சீனா. தமிழ்நாட்டின் மாண்டலின் வித்வான் யார்? யு. சீனிவாஸ். தமிழ்நாட்டின் முதல் பெண் காவல்துறை தலைவர் லத்திகா சரண். தமிழ்நாட்டின் முதல் பெண் காவல்துறை தலைவர் லத்திகா சரண். கெப்லர் நூற்றி எண்பத்தாறு எஃப் என்பது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட கோள். தராய் என்பது சேறும் சகதியும் கொண்ட நிலப்பகுதி.